வணக்கம் நண்பர்களே. வரவிருக்கும் ஞாயிற்றுக்கிழமை மிகவும் அரிதான ஒரு பானு அமாவாசை அமையப் போகிறது. அமாவாசையும் சூரிய பகவானுக்குரிய ஞாயிற்றுக்கிழமையும் சேரும் இந்த நாளில் நம்முடைய பூஜைகளுக்கும் பரிகாரங்களுக்கும் பன்மடங்கு சக்தி கிடைக்கும். இந்த நாளில் நாம் செய்யும் ஒரு சிறு பரிகாரம் கூட நம்முடைய தலையெழுத்தையே மாற்றி எழுதும் ஆற்றல் கொண்டது. இந்த காணொலியை முழுமையாக பார்ப்பதற்கு முன் உங்கள் இஷ்ட தெய்வத்தையும் உங்கள் முன்னோர்களையும் மனதார வேண்டிக் கொண்டு கமெண்ட் பாக்ஸில் ஓம் நமச்சிவாயா என்று பக்தியுடன் பதிவிடுங்கள். இந்த காணொலிக்கு ஒரு லைக் போடவும் மறக்காதீர்கள். உங்கள் ஒவ்வொரு லைக்கும் இந்த நல்ல தகவலை மேலும் பலருக்கு கொண்டு சேர்க்க எங்களுக்கு உதவும். நண்பர்களே, வரவிருக்கும் இந்த ஞாயிற்றுக்கிழமை அமாவாசைக்கு ஏன் இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறது என்பதை முதலில் நாம் விரிவாக புரிந்து கொள்வோம். ஞாயிற்றுக்கிழமை என்பது கிரகங்களின் ராஜாவான சூரிய பகவானுக்கு உரிய நாள். சூரியன் நமக்கு ஆத்ம பலத்தையும் ஆரோக்கியத்தையும் புகழையும் அரசாங்க காரியங்களில் வெற்றியையும் அருள்பவர். சூரியனின் அனுகிரகம் இல்லாமல் ஒருவரால் வாழ்க்கையில் பெரிய உயரங்களை அடையவே முடியாது. அதே சமயம் அமாவாசை திதி என்பது நம்முடைய பித்ருக்களுக்கு, அதாவது நம்மை விட்டு மறைந்த நம் முன்னோர்களுக்கு மிகவும் உகந்த நாள். அந்த நாளில் அவர்கள் பூலோகம் இறங்கி வந்து தங்கள் சந்ததியினருக்கு ஆசைகளை வழங்க காத்திருப்பார்கள் என்பது ஐதீகம். பித்ருக்களின் ஆசிர்வாதம் ஒரு குடும்பத்திற்கு கிடைத்துவிட்டால் அந்த குடும்பத்திற்கு பிறகு தோல்வியே இல்லை. அவர்கள் வாழ்வில் சகல சௌபாக்கியங்களும் வந்து சேரும். பக்ஷம் என்றால் பதினைந்து நாட்கள். மகாலயம் என்பது பித்ரு தேவதைகள் வசிக்கும் இடம். பித்ருக்கள் பூமிக்கு வந்து நம்முடன் சூக்ஷ்ம ரூபத்தில் வசிக்கும் பதினைந்து நாட்களே மகாலய பக்ஷம் எனப்படுகிறது. புரட்டாசி மாச அமாவாசைக்கு முந்தைய பதினாலு நாட்களை மகாலய பக்ஷம் என்று கூறுவார்கள். புரட்டாசி அமாவாசையை மகாலய அமாவாசை என்றும் கூறுவார்கள். அமாவாசை, மாசப்பிறப்பு மற்றும் கிரகண காலங்களில் செய்யும் தர்ப்பணமானது நமது தந்தை மற்றும் முந்தைய இரண்டு தலைமுறையினருக்கும் தாய் வழியில் மூன்று தலைமுறையினருக்குமாக பன்னெண்டு பேர்களுக்கு மட்டுமே செய்யப்படுகிறது. ஆனால் மகாலய பட்சத்தில் மட்டுமே காருணிகர் எனப்படும் மாமா மாமி, பெரியப்பா பெரியம்மா, அத்தை, சகோதரர்கள், அவர்களது மனைவிகள், சித்தப்பா சித்தி, மாமனார் மாமியார், குரு, நண்பர்கள் ஆகிய எல்லாருக்கும் செய்ய முடிகிறது. இந்த சடங்கின் முக்கியத்துவம் பிரிந்தவர்களிடம் சொல்வது, உங்கள் மனதில் இன்னும் சில ஆசைகள் இருந்தால் அவை எள் விதைகள் போல என்பதை அறிந்து கொள்ளுங்கள். அவை குறிப்பிடத்தக்கவை அல்ல, அவற்றை கைவிடுங்கள். நாங்கள் உங்களுக்காக அவற்றை கவனித்துக் கொள்வோம். நீங்கள் சுதந்திரமாகவும் மகிழ்ச்சியாகவும் திருப்தியுடனும் இருப்பீர்கள். உங்களுக்கு முன்னால் ஒரு பெரிய பிரபஞ்சம் உள்ளது. பிரபஞ்சம் எல்லையற்றது. எனவே எதிர்நோக்கி செல்லுங்கள். உங்களை பின்னுக்கு இழுக்கும் எதையும் கைவிடுங்கள். இது சிரார்த்தம் தர்ப்பணம் என்று அழைக்கப்படுகிறது. இப்போது நீங்களே யோசித்து பாருங்கள்.
ஆத்ம பலத்தை தரும் சூரியனின் சக்தியும் அஷ்ட ஐஸ்வர்யங்களை தரும் முன்னோர்களின் ஆசையும் ஒரே நாளில் இணையும் போது அதன் ஆற்றல் எவ்வளவு பெரியதாக இருக்கும். இதனால்தான் இந்த பானு அமாவாசை மிகவும் அரிதானதாகவும் சக்தி வாய்ந்ததாகவும் கருதப்படுகிறது. இந்த நாளில் செய்யும் எந்த ஒரு புண்ணிய காரியத்திற்கும் பரிகாரத்திற்கும் பலன் நிச்சயம். நாம் ஏன் முன்னோர்களுக்கு இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும்? அன்னதானத்திற்கும் பித்ரு காரியங்களுக்கும் என்ன சக்தி இருக்கிறது? இதை விளக்க நம் புராணங்களில் ஒரு சக்தி வாய்ந்த கதை இருக்கிறது. அதை கொடைவள்ளல் என்று பெயர் பெற்ற கர்ணனின் கதை. மகாபாரத போர் முடிந்த பிறகு வீர மரணம் அடைந்த கர்ணன் தான் செய்த புண்ணியங்களின் பலனாக சொர்க்கத்தை அடைந்தான். ஆனால் அங்கே அவனுக்கு ஒரு மாபெரும் அதிர்ச்சி காத்திருந்தது. அவனுக்கு தீராத பசியும் அடங்காத தாகமும் எடுத்தது. தாகம் தீர்க்க அருகே இருந்த குளத்து நீரை கையில் அள்ளினால் அது தங்க ரசமாக மாறியது. பசி போக்க மரத்தில் இருந்த கனியை பறித்து கடித்தால் அது தங்க கட்டியாக இறுகி போனது. என்ன செய்தும் பசியும் தாகமும் அடங்காததால் கர்ணன் செய்வதறியாது திகைத்து நின்றான். அப்போது ஒரு அசரீரி ஒலித்தது. கர்ணா, நீ உன் வாழ்நாளில் கேட்டவர்களுக்கு இல்லை என்று சொல்லாமல் பொன்னையும் பொருளையும் வாரி வழங்கினாய். அதனால் உன்னை சுற்றி எல்லாம் பொன்னாகவே இருக்கிறது. ஆனால் பசியால் வாடிய ஒருவருக்கு கூட நீ ஒரு பிடி அன்னத்தை தானமாக அளிக்கவில்லை. அன்னதானம் செய்யாத காரணத்தால் உன் பசியும் தாகமும் தீராமல் இருக்கிறது என்றது அந்த குரல். தன் தவறை உணர்ந்த கர்ணன் தன் தந்தையான சூரிய பகவானிடம் மன்றாடினான். அவனது நிலைக்கு இறங்கிய தேவர்கள் அவனுக்கு ஒரு வாய்ப்பை வழங்கினர். பதினைந்து நாட்கள் பூலோகம் திரும்பி சென்று பசித்தோருக்கு உணவளித்து முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்து விட்டு வரும்படி அனுமதித்தனர். அதன்படியே பூமிக்கு வந்த கர்ணன் அன்னதானங்கள் பல செய்து தன் முன்னோர்களுக்கும் சிரார்த்தம் செய்து தன் கடமையை முடித்தான். அதன் பிறகு சொர்க்கம் சென்றபோது அவனது பசியும் தாகமும் முழுமையாக தீர்ந்தது. கர்ணன் பூலோகத்தில் தங்கி முன்னோர்களுக்கும் ஏழைகளுக்கும் சேவை செய்த அந்த புண்ணியமான பதினைந்து நாட்கள் கொண்ட காலம்தான் மகாலயபட்சம் என்றும் அதன் கடைசி நாளே மகாலய அமாவாசை என்றும் அழைக்கப்படுகிறது. யோசித்து பாருங்கள், மாபெரும் தான வீரனான கர்ணனுக்கே அன்னதானத்தின் மற்றும் பித்ரு காரியங்களின் முக்கியத்துவத்தை உணர இப்படி ஒரு சோதனை தேவைப்பட்டது என்றால் சாதாரண மனிதர்களான நாம் எவ்வளவு கவனமாக இருக்க வேண்டும். அதனால்தான் இந்த அமாவாசை நாளில் நம் முன்னோர்களை நினைத்து ஒரு காகத்திற்கு ஒரு பிடி சோறு வைப்பது கூட கோடிக்கணக்கான பொன்னை தானம் செய்வதற்கு சமமான புண்ணியத்தை தரும் என்று கூறப்படுகிறது. அமாவாசைகளில் மிகவும் உயர்ந்தது மகாலயபக்ஷ அமாவாசை.
இந்த நாளில் முன்னோரை எப்படி வணங்க வேண்டும், அவர்களுக்கு கர்ம காரியங்கள் எப்படி செய்ய வேண்டும் என பகவான் கிருஷ்ணரிடம் கேட்டார் கருடன். அதற்கு கிருஷ்ணர் சொன்னார், கருடனே, எந்த இடத்தில் கர்மம் செய்கிறோமோ அந்த இடத்தை மெல்லிய பொருள் கொண்டு பெருக்கி கோமியம் கொண்டு மெழுக வேண்டும். அந்த இடத்தை சுத்தம் செய்யாமல் காரியம் செய்தால் அந்த தர்ப்பணத்தின் பலன் அசுரர்களையும் பேய் பிசாசுகளையும் சென்று சேரும். அந்த கர்மங்கள் நடக்கும் போதே அதை செய்பவர்களிடையே சண்டை சச்சரவு வந்துவிடலாம், அல்லது ஏதோ காரணத்தால் தடை ஏற்பட்டு விடலாம். அந்த இடம் சுத்தமாக இருந்தால் தேவர்கள் வந்து காரியம் சிறப்பாக நடந்து முடிய ஆசிர்வதிப்பர். இறந்து போனவன் காரியம் செய்வதை பார்க்கவா போகிறான்? அவன் இருக்கும் காலத்தில் என்னவெல்லாம் அட்டூழியம் செய்தான் தெரியுமா? அவனுக்கு இது போதும் என்று நினைத்து சுத்தமற்ற இடத்தில் காரியம் செய்தால் அது செய்பவனுக்கும் யாருக்காக செய்யப்படுகிறதோ அவனுக்கும் கேடு விளைவிக்கும். அவர்கள் நரகத்தையே அடைவர். இறந்தவர்களுக்கு எள் தானம் செய்ய வேண்டும். பகவானாகிய என் வியர்வையில் இருந்து எள் உற்பத்தியாகிறது. கருப்பு வெள்ளை ஆகிய இரு ரகங்கள் இதில் உண்டு. இதில் கருப்பு எள்ளை காரியத்திற்கும் வெள்ளை எள்ளை தானம் கொடுக்கவும் பயன்படுத்தலாம். கருப்பு எள் கொடுத்தால் அதிக பலன் உண்டாகும். தர்பை புல்லை முடிச்சு போட்டு மோதிர விரலில் அணிந்து கொள்ள வேண்டும். இந்த புல்லின் ஓரங்களில் பிரம்மாவும் சிவனும் உள்ளனர். நடுவில் நாராயணனான நான் இருக்கிறேன். பிராமணர் மந்திரம், தர்பை, அக்னி, துளசி ஆகியவற்றிற்கு நிர்மல்ய தோஷம் கிடையாது. அதாவது இதை திரும்ப திரும்ப பயன்படுத்தலாம். ஒருவருக்கு பயன்படுத்தியதை இன்னொருவருக்கு பயன்படுத்தினாலும் தவறில்லை என்றார். இவ்வளவு சக்தி வாய்ந்த இந்த நாளில் நாம் அறிந்தோ அறியாமலோ சில தவறுகளை செய்யவே கூடாது. அது நம் வாழ்வில் பெரும் தோஷங்களை உண்டாக்கும். முக்கியமாக இந்த நான்கு விஷயங்களில் கவனமாக இருங்கள். இந்த நாளில் கண்டிப்பாக வீட்டில் அசைவம் சமைப்பதையோ வெளியே சென்று சாப்பிடுவதையோ தவிர்க்க வேண்டும். இது பித்ருக்களின் கோபத்தை உண்டாக்கும். முடி வெட்டுவது, சவரம் செய்வது, நகம் வெட்டுவது போன்ற செயல்களை தவிர்க்க வேண்டும். இது தரித்திரத்தை ஏற்படுத்தும். மூன்றாவது, வீட்டில் அமைதியான சூழலை உருவாக்குங்கள். தேவையற்ற வாக்குவாதங்கள், கோபம், உரத்த குரலில் சத்தம் போடுவது போன்றவற்றை தவிருங்கள். எதிர்மறை வார்த்தைகளை பேசவே கூடாது. நான்காவது, பணம் கடன் கொடுத்தல். இன்று யாருக்கும் பணம் கடன் கொடுப்பதை தவிர்க்கவும். கொடுத்தால் திரும்ப வருவது கடினம். எனவே பண பரிவர்த்தனைகளில் கவனம் தேவை. நண்பர்களே, வரவிருக்கும் இந்த ஞாயிறு அமாவாசை நம் வாழ்வில் உள்ள பிரச்சனைகளை தீர்க்க பிரபஞ்சம் நமக்கு வழங்கும் ஒரு பொன்னான வாய்ப்பு. உங்கள் வாழ்வில் துன்பங்கள் விலகி இன்பங்கள் பெருகி வளமான ஒரு புதிய வாழ்க்கை தொடங்குவதை நீங்களே கண்கூடாக காண்பீர்கள். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் பகிருங்கள். அவர்களும் இந்த பரிகாரத்தை செய்து பலன் பெறட்டும். அனைவருக்கும் எல்லாம் நன்மையாகவே நடக்கட்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.